L N P Renewable System சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ship automation basics part twenty two பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் part one to twenty one miss பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ship automation basics part one to twenty two Tamil அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் போயிட்டு டீட்டெயிலாக இந்த மிஸ் பண்ண விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு பார்ட் டுவெண்ட்டி டூவில் இந்த எண்ட் ஆஃப் the செஷனில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் மல்டிமீட்டர்னா என்ன, அதில் எப்படி ஒரு பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸை மெஷர் பண்ணலாம், ஓகேங்களா, இம்பிடன்ஸ் எப்படி மெஷர் பண்ணலாம், மோட்டார் வைண்டிங்ஸில் கேபிள் கண்டினியூட்டி டெஸ்ட் எப்படி பண்ணலாம், எப்படி ஒரு டயோடு ஹெல்த்தியாக இருக்கா இல்லையான்னு ஒரு மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ண முடியுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷன்ஸில் நிறைய சர்க்கியூட் டயக்ராம்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதில் சிம்பிள்ஸ், அப்ரிவேஷன்ஸ் பயன்படுத்திருப்போம். அது ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவோட இந்த பாட்டை ரெஃபர் பண்ணுறது மூலமாக உங்கள் டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். எஸ்பெஷலாக வந்து instruments, circuit breakers, connections, generators, transformers, fuses and circuit breakers, protection monitoring relays, switches, relay contactors, units, divers, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்ததாக மல்டிமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரபிள் ஷூட்டிங் எக்யூப்மெண்ட் தான். எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸில் இருக்கக்கூடிய வந்து நம்ம ட்ரபிள்ஸை ட்ரபிள் ஷூட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் அந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர். இதை வச்சு நம்ம எலக்ட்ரிக்கல் குவான்டிட்டிஸான வோல்டேஜ், கரண்ட், இம்பிடன்ஸ், ஃப்ரீக்வன்சிஸ் இது எல்லாத்தையுமே வந்து மெஷர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ இங்கே இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸை, ஓகேங்களா, ஒரு டூ தேர்ட்டி வோல்ட் லைனில் நம்ம செக் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ அதை எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கோம். பாசிட்டிவ் ப்ரோபை எங்கே கனெக்ட் பண்ணணும், நெகட்டிவ் ப்ரோபை எங்கே கனெக்ட் பண்ணணும், இந்த மெஷரிங் வோல்டேஜ் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இங்கே காமிச்சிருக்கோம். இதுவே வந்து நீங்கள் ஒரு பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸை ஒரு கான்டாக்டர்ஸில் செக் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதில் எந்த டெர்மினல்ஸில் கனெக்ட் பண்ணி நீங்கள் இதை செக் பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்டாக பிக்சரில் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து ஒரு இம்பிடன்ஸ் மெஷர் பண்ணுறீங்க, எஸ்பெஷலாக எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டார் வைண்டிங்ஸ்க்கு அக்ராஸாக வந்து மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா அது டிஜிட்டல் மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி எப்படி மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத காமிச்சிருக்கோம். அப்படி மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு எத்தனை ஓம்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக காமிச்சிருக்கோம். சரிங்களா? இது வந்து சர்க்கியூட் டயக்ராம். இது வந்து ரியல் டைம் ரியல் டைமில் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய டெர்மினல்ஸில் நீங்கள் எந்த ரெண்டு டெர்மினல்ஸில் வச்சு இந்த ரெசிஸ்டன்ஸை மெஷர் பண்ணும் அப்படிங்கிற ஓவரால் வியூவை டெர்மினல்ஸ்க்கு அக்ராஸாக எங்கே மெஷர் பண்ணுங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அடுத்ததாக வந்து ஒரு கேபிளோட கண்டினியூட்டி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் கண்டினியூட்டியில் வச்சுட்டு ஸோ ஒரு எண்டை ஒரு பாசிட்டிவ் ப்ரோப் சைடும் இன்னொரு எண்டை நெகட்டிவ் சைடும் நீங்கள் வச்சு பார்க்கும்போது அந்த கேபிள் கண்டினியூஸாக இருக்கா இல்லை அதில் ஏதாவது டிஸ்கனெக்ஷன்ஸ் இருக்கா, ஈவன் ஷார்ட் ஆயிருக்கா இல்லையாங்கிறது கூட நீங்கள் இதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு twenty four volt A C circuit இருக்குது அப்படின்னா சுவிட்சஸ் அண்ட் கான்டாக்டர்ஸ்க்கு அக்ராஸாக எப்படி வந்து ஒரு கண்டினியூட்டி மெஷர் பண்ணலாம், அதோட ஓம் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு டிசி மோட்டார் இன்லைனில் எவ்வளோ டிசி கரண்ட் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஈவன் கரண்ட் எப்படி மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருக்கோம். ஏன்னா வோல்டேஜை அக்ராஸை வச்சு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம், பட் கரண்ட்டை நீங்கள் சீரீஸில் தான் வச்சு செக் பண்ண முடியும். அது டிசி கரண்ட்டாக இருந்தாலும் சரி, ஏசி கரண்ட்டாக இருந்தாலும் சரி. ஏசி கரண்ட்னா கிளாம்பேட்டர்ஸ் வச்சு ஈஸியாக மெஷர் பண்ணிக்கலாம்.
அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒரு டயோடோட பொலாரிட்டி நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அந்த டயோட்லேயே வந்து அந்த எத்தனை கிலோ ஓம்ஸ் இருக்குது, எத்தனை கண்டினியூட்டி எப்படி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். நீங்கள் கரெக்டாக positive side positive, negative side negative வச்சு நீங்கள் செக் பண்ணும்போது அதோட ரெசிஸ்டன்ஸை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஈவன் கண்டினியூட்டி கூட உங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்கும். சரிங்களா? இதுவே நீங்கள் பொலாரிட்டியை மாற்றி வச்சு செக் பண்ணீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூங்கிறது ஜீரோ எல் அப்படின்னு சொல்லி காமிக்கும். இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து டயோட திருப்பி கனெக்ட் பண்ணியிருக்கோம், அதோட பொலாரிட்டியை மாற்றி கனெக்ட் பண்ணியிருக்கோங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து ஒரு டயோட்ல பி ஜங்ஷன் என் ஜங்ஷனோட வோல்டேஜ் ட்ராப் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். இது எப்படின்னா positive side positive, negative side negative வச்சுட்டு நம்ம வந்து டயோட் மோட்ல வச்சுட்டு நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டிசி வோல்டேஜ் எவ்வளோ வருது, எஸ்பெஷலாக பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற அந்த ரேஞ்சை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நீங்க இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்க காண்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்க வந்து பிஎல்சி ப்ரோக்ராமிங் கத்துக்கணும், எஸ்பெஷலாக Siemens, Allen Bradley and Delta பிஎல்சிஸை programming செஞ்சு கற்றுக்கணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி building management system, building automation control system, ship automation பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் எங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிறது மூலமாக ஜிசிசி கண்ட்ரிஸான கத்தார், ஒமான், சவுதி மாதிரி நாடுகளில் போயிட்டு நீங்கள் டீட்டெயில்டாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வேலை செய்ய முடியும். அதே மாதிரி EV பவர் அவைலபிளே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் solar D C light system establish பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து விவசாய நிலங்கள் இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய பயிர்களை மிருகங்கள்ட்ட பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க, எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸுக்கு பதிலாக சோலார் யூஸ் பண்ணி ஃபென்ஸ் போட முடியும். ஸோ உங்களுக்கு அந்த சோலார் ஃபென்சிங் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் சோலார் ஃபென்சிங் ஒரு கிட்டாவே கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid application, solar street light, solar pump service தேவையான design, installation, testing, commissioning, consultancy, training supports கொடுக்குறோம். அதே மாதிரி அக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டமோட பேசிக்ஸ், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அது ரிலேட்டடான ட்ரைனிங் சப்போர்ட்ஸ் வித் சர்டிஃபிகேஷன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.